எம்பிராட்டி கோவர்த்தனாம்பிகை தாய்க்கு அரோகரா. கோவர்த்தனாம்பிகே ஒல்லை வினையுரியி ஆவாவென்று அம்மே அப்பனிடம் பூவார்த்தாள் கோவான் உடன் சேர் தொடுப்பதும் சொற்றமிழ் நாவார் பா அதற்கே நாள். திருக்கோவில் பதாகை திருத்தலத்தில் திரு கைலாயநாதர் இடமாக விற்றிருக்கும் கோவர்த்தனாம்பிகே அம்மே, என்னுடைய வினைகளை உருவி ஒல்லை உருவி, அந்த உருவி என்ற சொல்தான் உரியி என்று அளபெடுத்துள்ளது. இது சொல்லிசை அளபெடையாகும். அம்மாங்க முருங்கைக்கீரையை உருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என்னுடைய வினையை முற்றிலும் உருவி நீக்கி ஆ உயிரே வா என்று அருளே அழைத்து கொண்டு போய் அம்மே அப்பனிடம் சேர்ப்பாயாக. அந்த தாள் எப்படிப்பட்டது? பக்தர்கள் தூவுகின்ற தேனொழுகும் பூவார் தாள் திருவடியிலே கோ, இந்த அண்ட பிரபஞ்சத்துக்கு அரசனாக இருக்கக்கூடிய கோ வானுடன் அந்த பெரிய வானுலகத்திலே சிவலோகத்திலே சேர்ப்பாயாக. தொடுப்பதும் சொற்றமிழ் நாவார் பா அதற்கே நாள். தொடுப்பதும் அது வந்து இன்னிசை அளபடை. ஆக மூன்று அளபடைகளை இந்த வெண்பாவிலே அடியேன் தொடுத்துள்ளேன். எனவே இந்த சொற்றமிழால் ஆன இந்த வெண்பாவையை தொடுத்தது எதற்காக என்றால், நாவார் பா அதற்கே, நாவாலே பாடுகின்ற இந்த பாடல் எதற்காக என்றால் அதற்கே நாள், இந்த காலம் வாய்த்தது. நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாகி அன்பு செய்வாய் அடல் நெஞ்சே. ஞானாசிரியர் திருஞான சம்பந்தர் வழி நின்று இங்கே அடியேனும் முன்னவர்கள் அடியை பின்பற்றி தொடுத்துள்ளேன். எனவே காலம் வீணாக கழிப்பதற்கல்ல, கால தத்துவத்தை வெல்வதற்கு. எனவே பாடுகின்றேன் வெண்பா. இந்த வெண்பாவை அடியேன் பாடியது மட்டுமல்ல, யாரெல்லாம் பாடுகின்றார்களோ அவர்களையெல்லாம் அருட்சக்தியே கொண்டு போய் அந்த சிவலோகத்திலே அப்பனிடம் அப்பன் உலகில் பல அடியாளுடன் சேர்த்து விடுவாயாக அம்மே என்று அருட்சக்தியிடம் விண்ணப்பம் செய்வது போல இந்த வெண்பாவை அடியேன் பாடியுள்ளேன். சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி கோவர்த்தனாம்பிகை தாய்க்கு அரோகரா. எல்லோரும் தங்கள் கருத்துக்களை பதிவிடுகிறார்.